ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, கிறிஸ்மஸ் குடில் தான் ரெடி பண்ண போகிறோம். குடில் ரெடி பண்ணுறதுக்கு நாங்கள் வைக்கோல் கீழே போட்டிருக்கோம். ஏசு மாட்டு தொழுவத்தில் பிறந்ததை ஞாபகப்படுத்தும் விதமாக தான் இந்த வைக்கோல் போட்டிருக்கோம். வைக்கோல் தான் போடணும் இல்லை, கிடச்சிச்சின்னா போடுவோம், இல்லாட்டி வேறு ஏதாவது கீழே வந்து போட்டு அதுக்கு மேலே எல்லா சுரூபத்தையும் வைப்போம். இந்த வாட்டி எனக்கு வைக்கோல் கிடச்சிது, அதனால் நான் வந்து வைக்கோல் போடுறேன். அந்த பாக்ஸில் இருந்தது எல்லாமே இந்த சுரூபங்கள் தான். ஒரு ஒரு சின்ன பேப்பரில் அதை நல்லா பொதிஞ்சு வச்சுருவோம். அப்போ தான் வந்து உடையாமல் இருக்கும். ஏன்னா ஒரு வருஷம் வரைக்கும் அதை பாதுகாக்கணும்ல. இப்போ நம்மளுடைய கு கிறிஸ்மஸ் குடிலில் வந்து சுரூபமெல்லாம் வச்சு ரெடி பண்ணி லைட்டும் போட்டாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த குடில்? நாங்கள் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கோம். எப்போவுமே வீடு மாதிரி அப்படிலாம் பண்ணுவோம். இந்த வாட்டி ஓப்பனாக தான் வச்சுருக்குறோம். இது நல்லா இருந்துச்சு, அதனால் அப்படியே விட்டாச்சு. அடுத்தது வந்து கிறிஸ்மஸ் மரம், இதுவும் வந்து வாங்கி வச்சுருக்கோம் வீட்டில். அது வருஷா வருஷம் எடுத்து டெக்கரேட் பண்ணி வைப்போம் கிறிஸ்மஸ் டைமில். திரும்பி முடிஞ்சதுக்கப்புறம் பேக் பண்ணி உள்ளே வச்சுருவோம். அடுத்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு எடுப்போம். இப்போ இந்த மரத்தில் வந்து லைட்டு, அதுக்கப்புறம் இந்த மரத்தில் போடுறதுக்குன்னே கொஞ்சம் கிறிஸ்மஸ் கிஃப்ட் எல்லாம் இருக்கும், பேக் பண்ணி வச்சுருப்பாங்க சின்ன சின்னதாக கடைங்களில் கிடைக்கும். அதையும் வாங்கி வச்சுருக்குறோம். அதையும் இதில் போட்டு அழகுபடுத்திடலாம் இந்த கிறிஸ்மஸ் மரத்தை. நீங்கள் பாருங்கள், கிஃப்ட் எல்லாமே போட்டாச்சு. கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து நல்லா டெக்கரேட் பண்ணியாச்சு. லைட்டு கிஃப்ட்டு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி டெக்கரேட் பண்ணுவீங்கன்னு முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுவோம். இதுவே நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு பிடிச்சிருக்கு இது. நம்மளுடைய கிறிஸ்மஸ் ட்ரீ அப்புறம் கிறிஸ்மஸ் குடில். வாங்க கிறிஸ்மஸை எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம். எல்லாருக்கும் திரும்ப ஒரு வாட்டி அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.